Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு ராஜீவ்காந்தி நகர் எல்லையம்மன் கோவில் வீதி பகுதியில் சில சமூக விரோதிகள் இரவு நேரங்களில் சுற்றுவதாகவும் அப்பகுதியில் உள்ள இருசக்கர வாகனங்களில் பெட்ரோல் திருடுவதும் மற்றும் துணிகளை திருடுவது போன்ற திருட்டு வேலையில் ஈடுபட்டு வருவதாக அப்பகுதி மக்களிடமிருந்து புகார்கள் வந்தது. அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான Neru என்கின்ற குப்புசாமி அப்பகுதிக்கு விரைந்து சென்று உருளையன்பேட்டை காவல்துறை அதிகாரிகளை அழைத்து சம்பவத்தில் ஈடுபட்ட சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தினார். மேலும் இதுபோன்ற செயல்கள் நடக்காமல் இருப்பதற்காக இரவு நேரங்களில் காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபடவும் இதற்கு நிரந்தர தீர்வு கண்டு நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் அப்பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர்.
நல்லா குடிச்சிட்டு பெரிய வண்டி எடுத்துன்னு வந்துட்டு. இது நைட்ல ஏன் வீட்டெல்லாம் வரது இல்லையா? வந்தாக்கா இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இது மாதிரி தொடர்ந்து நடக்குதுன்றாங்க. அது உங்களுக்கு தெரியாம நடக்காது, வந்தா தெரியும். கொஞ்சம் பார்த்து ஜனங்க ரொம்ப பயப்படக்கூடாது, பயத்துல இருக்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு மூணு நாலு தெருவில் இப்படிதான் இருக்குது. சுடுகாட்டுல இருந்தே அப்படிதான் இருக்குது. சுடுகாடு
குமார, சரவணா, சரவணா, வண்டி வண்டி அந்த அந்த.
அதான் அப்படி இருந்து இது வந்து என்ன மக்கள் எல்லாம் பயந்துன்னு உள்ளே இருப்பாங்கன்ற இடத்துல இருக்குது. மாதிரி இருக்குது. இதுல யாரும் அதிகமாக நடமாட்டாங்க. பதட்டமா இருக்கக்கூடாது, ஜனங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும்.
தூங்க முடியல நைட்டில். இவளுக்காக நம்ம முழிச்சுன்னு இருப்போம். எங்கன்னா போகிறோம் வரோம்.
இப்படி வந்து உங்க வீட்டுக்கு உக்காந்தாங்களா? அவரு அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. இந்த வீட்டுல இருந்து தான் அந்த இதெல்லாம் இழுத்துக்கிறாங்க.
ரெண்டு லாக் உடச்சிட்டு ரெண்டு வண்டி உடச்சிட்டாங்க. இந்த வண்டி இந்த ரெண்டு லாக் உடச்சிட்டு எடுக்கும்போது ஓட்ட முடியல. இந்த சைடு இந்த லாக் இதை போட்டுருந்தோம். இது போட்டு வச்சு ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் பசங்க நைட்டு எங்கள் வீட்டு பசங்க வந்தோடனே பார்த்துட்டு வண்டி நடு ரோட்டில் நிற்கிறது பார்த்த பிறகு தான் அதுக்கப்புறம் சந்தேகமாக ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க விசாரிக்கும் போது நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.